ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் 2 நாளாக என்னால் வீடியோ போட முடியல, சாரி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்திலேருந்து தேர்வில்லாத வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 37,000ன்னு சொல்லியிருக்காங்க. அது பற்றின டீட்டெயிலாக வீடியோ வந்து பார்க்கலாம் வாங்க. இப்போ திருவாரூரில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் வேலைவாய்ப்பு பணியோட பெயர் வந்து ரிசர்ச் அசிஸ்டன்ட் சொல்லியிருக்காங்க. பணியிடம்னு பார்த்தீங்கன்னா 1ன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து PhD, MPhil, post graduate in social science அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/5/2024ன்னு சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து நேர்காணல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது போல் படித்தவங்க வந்து நேர்காணல் மூலமாக தாராளமாக போய் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணலாம். இதுக்கான அட்ரஸும் நான் வந்து கொடுத்துருக்குறேன், அது பார்த்து பயன்பெறுங்க. இதோட வெப்சைட்டும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பார்த்து பயன்பெறுங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.